தவெக இரண்டாவது மாநில மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக அக்கட்சியின் தலைவர் விஜய் நாளை காலை மதுரை பயணம் செய்ய இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. முக்கிய செய்தியாக தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தவெக இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெற இருக்கிறது. இதில் கலந்து கொள்வதற்காக அக்கட்சியின் தலைவர் விஜய் நாளை அங்கு பயணம் மேற்கொள்ள இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அலெக்சாண்டர் வழங்க கேட்கலாம். அலெக்சாண்டர், விவரங்கள்.
வணக்கம் சரவணன். தாவ தவெக, அதாவது தமிழக வெற்றி கழகத்துடைய கட்சியின் இரண்டாவது மாநில மாநாடு நாளைய தினத்தில் மதுரையில் நடைபெற இருக்கிறது. இதற்கான பல்வேறு ஏற்பாடுகளை அக்கட்சியினர் செய்து வருகின்றனர். குறிப்பாக ஆயிரம் ஏக்கருக்கு மேலாக உள்ள அந்த இடத்தில் ம மதுரையில் அந்த மாநாடானது நடைபெற இருக்கிறது. இந்த பகுதியில் பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகளை அந்த கட்சியினர் செய்து வருகின்றனர். குறிப்பாக விஜய் அந்த மாநாட்டிற்கு எப்பொழுது வருவார் என்ற ஒரு கேள்வி எல்லார் மத்தியிலும் இருந்தது. இன்றைய தினத்திலே அவர் புறப்பட்டு செல்வார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் நாளைய தினத்தில் விஜய விஜயானவர் அந்த மாநாட்டில் பங்கேற்பதற்காக காலை ஏழு ஐம்பத்தி ஐந்து மணி அளவில் தனி விமானம் மூலம் இண்டிகோ இருக்கிறார். அவர் மதுரை விமான நிலையம் வந்தடைந்து அங்கிருந்து வாகனத்தின் மூலம் மாநாடு நடக்கக்கூடிய இடத்திற்கு முன்பாகவே என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது நாளைய தினத்தில் அவர் அந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக சென்னை விமான நிலையத்திலிருந்து புறப்படுவார் என்ற தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி அலெக்சாண்டர்.